ஓ mainlip kuwi dia taling ka naana ha jugabi mainima taun dekan danna அவ காரடுத்த பண்ணித்து ஆஹ் நான் கண்டுருஞ்சி இறச்சி பேக்கரி திம்பி பால் எல்லாம் எடுத்துண்டு மனைக்கு போக்காந்து விடத்தை நான் கார் வச்சுக்கிடுது அல்ல மைய ஒரு கால் மடித்து அண்ணித்து போலேன் தலா நாங்க மனைங்க எந்த கேனம் பண்ணோன்னு எள்ளிக்கு போச்சு டவுனுக்கு போனது எள்ளிக்கு போச்சு நாங்க கேனம் பண்ணணுன்றோடனே அதனால என்ன கால் மடித்தோன்னு அதனால அண்ணங்க அல்லம்மா இங்க போப்பாக்கா ஒரு போன் மாரி தண்ணோண்டு பட்டேலு மறிய கையெத்த கைய தாய் இன்னும் டவுனுக்கு போயிட்டுக்கா அல்லே தனம கூட்டிடதா போனக்கு போனல்லே நங்க கேரமாண்டோம் நாங்க தாருணந்து கேட்போம் நீங்க எல்லி போயிட்டு அண்ணனை ஆப்புதுன்னு இல்ல அண்ணாலும் தான் அண்ணனை ஆச்சு போடுபுடு நீங்க கரைச்சி கம்மியாச்சி ஆப்பதெல்லாம் எல்லையும் சத்தே போச்சாப்பா நாங்க கரைச்சிட்டுக்கு பரவலை அரிசிடத்தை பூச்சி நாங்க எந்த கின ஆகும் எண்ணிந்து தோடு இன்னும் அச்சங்கு போப்பக்க ஒரு கால் மடியத்து எண்ணீத்து போப்பக்க படிச்சோளி எண்ணீத்து போய் அக்க நாங்க ஒத்திப்பா நாங்க ಧೈರ್ಯப்பா இன்ட்ரீ போயிட்டு இருந்து பக்கனே பாரக்கப்பானுங்க அக்கா போல ஓ ஓ பூண்டு கண்டு திங்காச்சி ಪಕ್ಕದ ಅಕ್ಕ ಭಾರಿ ಖುಷಿ ನೋಟ ಮೈಮ್ಮ ಮೈಮ್ಮ ಎಂತ ಗ್ಯಾನ പാലട്ട് വന്ന് പാല സക്കര ഇട്ടിട്ട് അത് എന്തോ പൊടി കുട്ടല്ല അത്തോ ചായ തീ ഖ്യമൊഴി ഏത് നടുപ്പൂടാ കുത്തല്ല അതാ തിണ്ടി ആ കാ தக்கிப்பா நீங்க சொந்த தானே அங்கிப்பா அல்லா நீங்க எந்த திம்பா எந்த திம்பலே நீங்க எந்த ஹுஷி உண்டு அந்த நீங்க பூஞ்சரில் ஒளியோது உங்குது எல்லாம் ஹுஷி அல்லா அங்கிப்பா சாய் நோட்டா சொந்த அல்லா நீங்க பப்ப திங்க முந்தாண்டு ஒரு குஞ்சி பெது புண்ணி பெதாப்பாட் நோட்டு ஒன்றரை காலக்கு மிஞ்சா நாக்கு பரிச்சயலா

മംഗളുക്േക്കണ്ട് മംഗളക്ക് അപ്പറേപ്പറ നോക്കി വെച്ചാൽ തക്കേ പരിചല നാ പണ്ടു അല്ല ഒരേ മോളല്ലായി ಈ ಗ್ರಾಂಡ್ ಆಗಿ ಮಾಡು ಹೋಯ್ತ್ ಬಾರಿಯಪ್ಪ ಎಂದೊಂದು ಪೋಪ್ಲೇನು ಆಯ್ತಾ ಮಿಸ್ ಅವಡಲ್ಲಿ ಐಟಮ್ ಬೀರಿ ಕಂಜಿಸ ಅವಡಲ್ಲಿ ಎಂತ ಇದು ಮಂಗಳಕ್ಕೆ ನೋಟಿ ನೋಟಿ ಅಡಿಗೆ ಮಾಡಿದ್ದು ಒಂದೇ ತಿದ್ದು ಒಂದೇ ತಿಂದಿಲ್ಲ ಆ ತರ ಕಂಜಿಸ ಎಲ್ಲ ಉರಿದು ಅನ್ನಕ್ಕೆ ಏನಂಗ ಮಾಯಿ ಅನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಅನ್ನಪ್ಪ ಅಣ್ಣ ಕಟ್ಟಿ ಮಂಗಳಕ್ಕೆ ಮಂಗಳಕ್ಕೆ എന്ത സരിയാന ഊട്ട ഇതും ആണ്ടോ അഞ്ഞൂറ് സുമാർ ഐട്ടം കുട്ടാ നമുക്ക് ഹോട്ടൽ വിട്ട കുശിയില്ല അഞ്ഞൂറ് ഐറ്റം കൂട്ടാ എന്താ ഹോട്ടൽ വിട്ടേനും ഇല്ല കുശിയില്ല പാട്ട് കൂട്ടി ഓപ്പിയ ஏதெல்லாம் ஐட்டம் இப்ப நீ அல்ல நீ பஜ்ஜி நக்கியதா நீசி இல்லத்தை ஊட்ட நீது பஜ்ஜி நக்கிண்ணா குத்தலே நல்ல குத்திய போச்சி நீ காப்பல சரி சரி பூட்டி சரி நான் சரி நூற மணியில் கரெண்டே போப்பிடலேந்து நான் எச்சக்க சீரல் நோட்டு உம் அரண்ட் போலே அது அவட மைன்பள்தான் நீங்க ஐம்பதாயிரம் சம்பளம் அதுல யூ பி எஸ் சோலர் இங்க முந்த கை எதையும் பாளிய புக்கு பாக்கி ஆயிட்டா ஓதக்கு அதனால தானே ஓதை நோக்கி யூபிஎஸ் விடுதல் நிரடு அதான் நாட தக்கு பூர்த்தி பறிய கே புதுல எல்லாம் பாரி பூவியா நீனு நீட தக்குன்னு ஒரு அர்த்தம் மாடியதே இல்லை நீனு அல்லப்பா நீத்து தக்கு பறந்து செஞ்சு பாரி பூவியா தக்குன்னு அர்த்தம் மாட்டியா இல்ல இன்னைக்கு தாழ்வு இல்லை பாரிபூ என்ன குத்துட்டா நான் குத்துண்டு நீங்க எந்த தப்பு வீடான்னு நீங்க பந்து பந்து பப்பதே நகத்தா மனைக்கு அச்சுக்கே அதுங்க நான் செடி வைப்போம் அதுங்க நான் ஒண்ணு பாரிபோ உம் கேட்டது எனக்கு தப்புது என்ன நகைப்போ அதே அது என்ன பேட்டரித்தானே உம் மாவுக்கு தானே கொடுப்பு அதுல எந்த நீங்க கேச்சக்கட்ட வந்த கோயத்துல

എന്താണെ നാലഞ്ച് തിങ്കാന്നെ കൂടിട്ടെങ്കിൽ ഇങ്ങോട്ട് ചെന്ന കുഞ്ഞ് ചെറിയത് ബല്ല്യതാട് ശരിയാണ് അക്ക നാക്ക് മനുല കഷ്ടപ്പനമായി കുഞ്ഞും ചെറിയത് അത് ഒന്നങ്ക ഒന്നര തിങ്കനെ ആയേ ഇണ്ടാക്കുന്നിങ്ങാന്നെ കൂടിട്ടെങ്കി അടു ചെറിയ കുഞ്ഞേ ബല്ലയവാട് ഇങ്ങ പോയിട്ട് പോണെങ്കിൽ നാലഞ്ച് ഇഞ്ചിട്ട് പാര ക്ലാസ് കൈക്കോണ്ട് പല്ലയോടാ ഇത് വച്ചിട്ട് ഒന്നര തിങ്കനെ ആയേ ശരിയങ്ക நாலஞ்சு கூட்டிடுச்சு நான் கஷ்ட போயிட்டு நானு எந்த எடுத்தாப்போம் ஓ நீங்க ஆரோக்கியக்கு போப்பதா இப்ப நாலஞ்சு திங்கச்சிங்க அவட ஆரோக்கிய ஆரோக்கியக்கு போப்பதா இக்கா ஜூபி மைக்கு தண்டு இன்னும் தண்டு மோளியா உண்டாலா ഇങ്ങനെയോ പെരിയ മോഡംഗ ദണ്ടാള ആരൈക്കോട പോയിത്തൊടി ഇങ്ങനെ ദണ്ടോക്ക ഉണ്ടല്ല ഇങ്ങ അവളിൽ പണി കെച്ച കുഞ്ഞാള കുഞ്ഞിന നോട്ടി നിന്നത്തെങ്കി മാ ഇങ്ങ പണിക്ക് അല്ല ദണ്ട് മൈ ഒന്നര തിങ്ക കുഞ്ഞു പോരെ നാക്ക് ബല്ല്യാള ഇവളും സ്കൂൾക്ക് ആയിക്കോട്ടെ ബല്യാവള അവളെ രെഡ് അയിപ്പോ മന ബ്രേക്ഫാസ്റ്റ് കുഞ്ഞിനേരത്തെ കുളിച്ചിടോ ആരോക്കഷ്ട അപ്പതമായ അതും കണ്ണി നീങ്ങ പോക്ക എന്ന ഫസ്റ്റ് ഹത്ര ദണ്ടക്കാട് ആരോക്ക പോയിത്തൊളിയാ

ಇನ್ನೆಲ್ಲ ಮಾಡಿ ಈಗ ನಾಕು ಪೋಕತೆ ಕೈ ಇಲ್ಲ ಕಾವೇರಿಪ್ಪ ಪತ್ತು ಪದಿನ ಇಂಜಿತ್ ಬಂತು ಎತ್ತಲೈತು ಒರೇ ಕಾರ್ ಬಳ್ಳಿ ಅಲಾ ಕೈವಾ ಪೂವೀರ ಬದುಕು ಅನ್ನುವ ಕಥೆನ ಮೂಂದು ಪಾರ್ಟ್ ನೋಟಿ ತುಳಿರ ಇದಕ್ಕೆ ನಾಲ್ನೇ ಪಾರ್ಟ್ ನಾನು ಅಟ್ಟಿ ಇದು ನಿಂಗೆ ಖುಷಿ ಆಚೆ ಅಂಚೆಂಗೆ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ ಕಮೆಂಟ್ ಮಾಡಿ ಇನ್ನೂ ಈ ನೆಕ್ಸ್ಟ್ ಎಪಿಸೋಡ್ ಬಕ್ಕೊಂಡು ಈ ತ ಈ ಥರ ಸ್ಟೋರಿ ಇಷ್ಟ ಉಂಟಂದು ಆಚೆಂಗೆ கண்டிநியூ மா ಮಾಡಿ ப்ளீஸ் thank you